வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் புது மண்டபம் இருக்கு. அந்த புது மண்டபம் பக்கத்தில் வந்து நந்தி சிலை இருக்கு. இந்த நந்தி சிலைக்கு பின்னாடி உள்ளதுதான் ஏழுகடல் தெரு. இந்த ஏழுகடல் தெருவில் AK Tex அப்படின்னு சொல்லி காரைக்குடியார் சேலை கடை இருக்கு. ஸோ இந்த கடையில் இருக்கிற காட்டன் சேலைகள் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த கடைக்கு வந்து தறி நெய்றவங்க கிட்ட இருந்து டைரக்டா புடவைகள் வந்து வரனால இவங்களால வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுக்க முடியுது. இது வந்து ஒரு மொத்த விலை கடை. இங்க நீங்க வாங்கி நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுல இருந்தே வந்து சிறு தொழில் பண்றதுக்கு இந்த ஜவுளி வியாபாரம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கடை ஓனர் வந்து என்ன சொல்றாரு, அவங்கள போய் மீட் பண்ணுவோம் வாங்க.
அண்ணே வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம கடை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் புது மண்டபம் நந்தி சிலை பின்னாலே AK Tex Elukadal தெரு. புது மண்டபம் நந்தி சிலைக்கு பின்னாலே AK Tex.
அது வேணாம்,
நூல் சேலை 100% நூல் சேலை எல்லாம் இருக்குது நம்மள்ட்ட.
எல்லா விதமான
எல்லா விதமான நூல் சேலை இருக்குது. 270 ரூபாயிலிருந்து 3000 ரூபா வரையிலும் நூல் சேலை இருக்குது.
நம்ம கடையில் மொத்த விலை கிடைக்கும், மொத்த விலையில் கிடைக்குமா?
இது மொத்த விலை கிடையாது. 5000 ரூபாய்க்கு எடுத்தாதான் மொத்த ரேட்டுக்கு வரும். இங்கே
ஓகே, இப்போ நீங்கள் ரேட்டு சொல்கிறது எல்லாம் வந்து 5000 ரூபாய்க்கு எடுக்கணும்.
5000 ரூபாய்க்கு எடுத்தால் ஹோல்சேல் ரேட்டு.
Wholesale rate.
ம் ம்
கலெக்ஷன் பார்க்கலாமா?
கலெக்ஷன் பாருங்க. இப்போ
முதல் கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம்?
இந்த கோயிலுக்குள்ள சேலை இது மஞ்சள் சேலைங்கிறது.
ஓகே, முதல்ல மஞ்சள் மங்களகரமாக.
5.5 மீட்ரு ஃபுல் வாயில். இது ஃபுல் வாயில் சேலைங்கிறது. ஃபுல் வாயில் சேலை 5.5 மீட்ரு நயன் சேலை இது.
5
இது மொத்தமாக எடுத்தால் தான் 5000 ரூபாய்க்கு மொத்தமாக எடுத்தால் தான் இந்த ரேட்டு.
என்ன ரேட்டு?
சில்லறையில் 450 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஹோல்சேல் ரேட்டு 310 ரூபா. இது
பார்டர்லாம் மாறி மாறி வருமா?
நான் ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொன்றும் மாறி மாறி எல்லாம் வரும். பாலி புட்டாங்கிறதுங்க.
பால்
100% நல்லா இருக்குது, எந்த மிஸ்டேக் வராது, நல்லா இருக்கும். இது வியாபாரிகளுக்கு சில்லறையில் விற்கிற 450 ரூபா வரையில் விற்கிறாங்க. வியாபாரத்துக்கு 285 ரூபா, கடைகளுக்கு 285 ரூபா, கடைகளுக்கு மட்டும்தான் 285. இதில் ஒரு 20 கலர் இருக்குது. நான் காட்டுறேன், ஒரு 7-8 கலர் காட்டியிருக்கேன். 20 கலர் இருக்குது.
சூப்பருங்க. பார்டர் வந்து வித்தியாசமா இருக்கு.
ஆமாம், ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்குது. ம் ம் அப்படியே முடிச்சிருங்க.
சூப்பர்.
ம் இது நூல் சேலைங்க, தனி நூல் சேலை.
இது என்ன படம்னு?
இது 40க்கு 60ன்னு சொல்கிறது.
சரி சரி.
ஆமாம்,
ஏற்றி விடுப்பா தம்பி. கலர்னா செமையா இருக்கு.
கலரெல்லாம் நல்லா இருக்குங்க, கேரண்டியான கலர் இது.
நிறைய கலர் இருக்கு.
இதில் எத்தனை சேலை வேண்டாலும் தருவோம். 200 சேலை 300 சேலை வேண்டாலும் தரலாம்.
ம்
ஹோல்சேல் ரேட்டு சில்லறையில் 450 ரூபா, ஹோல்சேல் ரேட்டு 295.
ம் இவ்வளோதானே?
295.
இது வந்து எவ்வளோ நீளம்?
இது 5.5 மீட்ரு. இது எல்லா சேலையும் 5.5 மீட்டர் தான்.
5.5 மீட்டர் தான்.
பட்டு சேலையில் 5.5 மீட்டர் தான். பட்டு சேலை அதே அளவு தான் 5.5 மீட்ரு. இது
சரி, சூப்பர். இது என்ன சார், என்ன சூப்பராக இருக்குது. பார்டர்லாம் செம்மையாக இருக்குது.
நல்லா இருக்குது. ஜருகைங்க, இது ஃபுல்லாக ஜருகை. ஆமாம், இது கோடம்பக்க நூலுன்னு சொல்லுவாங்க.
இதுதானே அது?
கோடம்பக்க நூலுன்னு சொல்லுவாங்க. பார்ட்ரு உள்ளது, நல்லா அழகாக இருக்குது, நல்லா இருக்குது.
யானை இருக்கு, பூ இருக்கு.
இது 550 ரூபா சில்லறையில் விற்கிறாங்க.
சரி,
ஹோல்சேல் ரேட்டு 360 ரூபா. அது ஹோல்சேலுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஹோல்சேலுக்கு மட்டும் இந்த ரேட்டு 360 ரூபா. அது
360.
ஸோ இது வந்து நல்லா கவனமாக கேட்டுங்க. இவர் சொல்றது ஒவ்வொருத்தரையும் சொல்றாரு, ஹோல்சேல் ரேட்டு தான் இப்போ அவர் சொல்றது எல்லாமே. அதாவது 5000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கணும் மொத்தம். அப்போதான் அந்த ரேட்டு வரும். ரெண்டு வாங்க, ரெண்டு வாங்க. மதுரை சில மாதிரி இருக்கு.
இது வந்துங்க மல்லிகா கிருபான்னு சொல்கிற வாயில் சேலை இது.
ஆயிடுச்சு.
வாயில் சேலை
ஓகே.
இது 335 ரூபா ப்ளஸ் டேக்ஸு 350 ரூபா. இது நெட் ரேட்டு. ஹோல்சேல் ரேட்டு இது 350 ரூபா.
350 ரூபாய்க்கு.
ஆமாம், ஜிஎஸ்டியோட சேர்த்து 350.
ஆனால் நம்ம கடையில் பார்த்துருக்கேன் நான், 400 ரூபாய் இன்னும் வருது ரீட்டைலில்.
450 ரூபா விற்கிறாங்க சில்லறை கடையில்
350 ரூபா ஹோல்சேல் ரேட்.
Wholesale rate.
Design நல்லா இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது.
நிறைய டிசைன் இருக்குது. இப்போ காட்டுறது நிறைய காட்ட வேண்டிய இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் நான்.
எப்படிங்க?
இது சுங்கடி சேலைன்னு சொல்கிறது, கேடி சுங்கடி சேலை. ரெண்டு பக்கம் கரை இருக்கும், ரெண்டு பக்கம் கரை இருக்கும், நல்லா இருக்குது. 80ஆம் நம்பர் நூல் இது. இதில் வந்து 20 கலர் வருங்க. நான் காட்டியிருக்கிறது கம்மி. இங்கே வருங்க, இந்த கலர் இருக்குது.
நிறைய இருக்குது.
ஆமாம், இது 450 ரூபாயில் சில்லறை கடையில் விற்கலாம். ஹோல்சேல் ரேட்டு 270. 270.
ஜரியோட 270 தான்.
ஆமாம், ஜரிகையோட 270.
டிசைன் மாதிரி இருக்கு.
இது வந்துங்க மல்மல் சேலைன்னு சொல்கிறது.
ஓ, இதுதானா?
மல்மல் சேலை டிசைன் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. இதுலேயே ப்ளவுஸ் இருக்குது, வித்து ப்ளவுஸ். இதில் வித்து ப்ளவுஸ், இது
வித் ப்ளவுஸ் சேலை.
வித்து ப்ளவுஸுங்க. இது
காட்டனில் பொதுவாக ப்ளவுஸ் வராது. இது வந்து ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் வருதுங்க இப்போ இதில். இது வந்து ரேட்டு வந்து ஹோல்சேல் ரேட் 550 ரூபா. சில்லறையில் 780 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. 550 ரூபா ஹோல்சேல் ரேட்டு, 550. சேலையும் ஜாக்கெட்டும்.
சரி. இது என்னது?
இது ஒரிஜினல் மல்மல்ங்க. இது 800 ரூபா வரையில் சில்லறை கடையில் விற்கிறாங்க.
அப்படியா?
580 ரூபா அது, 580.
சாஃப்டாக இருக்கு.
சேலையும் சாஃப்டாக இருக்கும், சேலையும் ஜாக்கெட்டும்.
580 ஹோல்சேல் ரேட்.
ஆமாம்.
சூப்பராக இருக்கு.
ம், முந்தாங்கி இருக்குது, உடல் நல்லா இருக்கும்.
ஸோ டிசைன் வந்து மல்டி கலராக இருக்குது.
ம், நல்லா இருக்கும்.
இது பிங்க்கு கிரே எடுங்க, நல்லா இருக்கு.
ம், ஆமாம்
வித்தியாசமாக இருக்குல்ல. அதாவது காட்டன் புடவையில் இந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், பாருங்க.
நல்லா டார்க் கலர் இருக்குது, லைட் கலர் இருக்குது.
ம்,
இந்த மாதிரி வந்து வேறு வேறு கலரும் நல்லா காம்பினேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. எவ்வளோ இருக்குது சொல்லுங்க ஹோல்சேல் ரேட்டு?
580.
580 ரூபா. ட்ரையாங்கிள் காட்டுங்க, இதுவும் நல்லா இருக்கும். ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம்,
இது என்ன அழகாக இருக்குது, சின்ன
ஆமாம், இது போச்சம்பள்ளி சேலைங்கிறதுங்க. இது சேலையும் ஜாக்கெட்டு தான் இது.
போச்சு ஜாக்கெட் வருது.
ஆ ஆமாம், இது ஹோல்சேல் ரேட்டுங்க.
சரி,
இது 550 சேலையும் ஜாக்கெட்டும். ஆ,
இது ரீட்டைல் ரேட்னா என்னென்ன வரும்?
ரீட்டைல் ரேட்னா 800 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. 800 ரூபா விற்கிறாங்க ரீட்டைல் ரேட்டு.
கடையில்
கடையில் விற்கிறாங்க. இது கடைகளுக்கு மட்டும் உள்ள ரேட்டு நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. கடைகளுக்கு எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு. கடைகளுக்கு எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு. சில்லறையில் ரேட்டு வேறு.
எனக்கு கடை கிடையாது, நான் வந்து 5000 ரூபாய்க்கு வாங்கினா அது கொடுப்பீங்கல்ல?
5000 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு அந்த ஹோல்சேல் ரேட்டு போட்டு கொடுத்துருவோம். ஆமாம். இது பல்லு, இது ப்ளவுஸு. இங்கே பாருங்க ப்ளவுஸு. இப்போ ட்ரெண்டிங்காக இது போய்கிட்டு இருக்குங்க.
கலர் வந்து நிறைய இருக்கு.
ம் கலர் நிறைய இருக்குது, 10 கலர் இருக்குது இதில்.
Dark colour, mustard colour border இருக்குது, பிங்க் கலரு
ம் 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 இதா இருங்க.
சூப்பராக இருக்கு. நான் வந்து சின்ன வயசுக்காரங்களும் போடுற மாதிரி இருக்குது.
ம் ஆமாம், எல்லாரும் கட்டலாம். இப்போ எல்லாம் ஆஃபீஸுக்கு போகிறவங்க, டீச்சர்ஸு, ஸ்டூடெண்ட்டு எல்லாரும் இதை கட்டுறாங்க.
ஸ்டைலாக இருக்குது.
ஆ ஆமாம், இது நயன்தாரா கட்டிட்டு வந்த சேலை அது.
அந்த மாதிரி இருக்குது. விசுவாசம்
விசுவாசங்கிறது. ஆமாம், ஜருக பார்ட்ரு, உடல் கட்டா.
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. லேட்டஸ்ட்டாக வந்து ஜரிகை பார்டரோட வந்துருக்கு.
ஆமாம், உடல் கட்டா. ஆமாம், 330 ரூபாங்க ஹோல்சேலுக்கு. 330 ரூபா கடைகளுக்கு மட்டும். 330 தான் கடைகளுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு. இதில் 20 கலர் இருக்குது. நான் சாம்பிள் தான் காட்டுறேன். நான் 20 கலர் இருக்குது.
வித்தியாசமாக இருக்குது, அழகாக இருக்குது.
இது ராணி சுங்குடிங்க. அது 1050 ரூபா வரையில் விற்கிறாங்க.
ஓ அப்படியா?
1050 ரூபா வரையில் விற்கிறாங்க. உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு 650 ரூபா, 700 ரூபா, ரெண்டு ஐட்டம் இருக்குது. 650 ரூபா, 700 ரூபா, ரெண்டு ஐட்டம் இருக்குது இதில்.
ரொம்ப வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்குது.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். 120ஆம் நம்பர் நூலுங்க இது. இதில் வந்து 80ஆம் நம்பர், 100ஆம் நம்பர் போடுவாங்க. இங்கே பாருங்க, 120ஆம் நம்பர் நூல். இதோட நம்பர் வந்து 120. 80ஆம் நம்பர், 100ஆம் நம்பர் தருவாங்க. இது 120 உங்களுக்கு 650 ரூபா, 700 ரூபா சேலை.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ம் ம்
கலரும் நல்லா இருக்கு.
ஆ ஆ ம் ம் எல்லாம் இருக்குது இதில்.
எல்லா கலருமே சூப்பராக இருக்கு.
ம் ஆ எடுப்பா எடுப்பா.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் காசு. இதான் வைர ஊசியா?
ஆ, வைர ஊசி.
இல்லை டிசைன் வைர ஊசியா இல்லை புடவை ஏதாவது?
இல்லை, டிசைனுக்கு வைர ஊசி. ஆ,
அப்படியா? சூப்பராக இருக்கு.
இதில் 10 கலர் இருக்கு. இது 900 ரூபா வரையில் விற்கிறாங்க.
இதான
ஹோல்சேல் ரேட்டு 550 ரூபா. 550.
அவ்வளோதானா?
ஆ
அந்த ரேஞ்சு தான் வருது எல்லாமே.
ஆ
இதில் நீங்கள் காட்டுங்கப்பா அந்த டிசைன்லாம் இங்கே பார்க்கலாம்.
ஆ ஆ
சொல்லுவாங்க.
டக்கு இருக்குல்ல, டக்கு இருக்கு. இந்த இருக்கிறதுல எடுத்து சும்மா காட்டு. அந்த பிரிண்ட்டு, கோல்டு பிரிண்ட்டு எல்லாத்தையும் எடுத்து காட்டு. அதை அக்கா எதுக்கா வேணும்?
இதுதான் வைர ஊசியா?
அந்த ஒரு இது வேணுமாக்கா?
புரியுற மாதிரி இதுதான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
இதாக்கா.
அந்த அக்கா எது கேட்குறாங்க?
இது வந்து டிசைன் வேற.
காஞ்சி சில்க்குங்கிறது இதுக்கு பேர்.
அப்படியா?
900 ரூபா சேலை உங்களுக்கு 550 ரூபா ரேட்டு, 550.
அப்படியா? 550 ரேஞ்சிலே உங்களுக்கு எல்லாமே வந்துடுது நம்ம கடையில்.
ஆமாம், இது ஹோல்சேல் ரேட்டு தாங்க. ஹோல்சேலுக்கு எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த ரேட்டு. ஆமாம்.
ஓகே, அழகா இருக்கு. பிங்க்கு சேலை
இது ஜோதிகா சேலைங்க, 1100 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஹோல்சேல் ரேட்டுங்க இது. வியாபாரத்துக்குள்ள ரேட்டு 680 ரூபா. அது 680. ம்.
லைனாக வந்துடுச்சு. இப்போ டிசைனில் வந்துடுச்சு.
ஆமாம். ம் ம்
கலர் பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. வீடியோவில் அந்த மாதிரி பளபளப்பு தெரியாது, ஆனால் நீங்கள் வந்து நேரில் பார்த்தா தெரியும்.
ம்
நல்லா ரொம்ப ஷைனிங்காக இருக்குது.
ம்
இது பச்சை, இது வந்து பர்பிள், இது ஒரு டைப்பு, அது வந்து ஊதா, இது வந்து ஒரு டைப்பு.
ம்.
நல்லா ஒவ்வொன்றும் ஒரு கலர் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சேலை டப்பாவில் வந்து பாக்ஸு சேலை.
ஆமாம்.
ஸோ காட்டன் சேலை இப்போ பாக்ஸ் வந்துருச்சு. கோபுரக்கரை
இது கோர்வை கரை, பெரிய பெரிய கரை சேலைன்னு சொல்லுவாங்க.
டிசைன்
பெரிய கரை சேலைங்கிறது.
சூப்பர், நல்லா இருக்கு, அழகா இருக்கு. ஆனால் உடல் ஃபுல்லாக வந்து பிளைனாக இருக்கும். பார்டர் மட்டும்.
ஆமாம், உடல் பூரா இதுதான்.
இது என்ன சேலை ரொம்ப கிராண்டாக இருக்கு.
இது அவன் நூல் சேலை தாங்க.
பட்டு சேலையா?
கட்டம் புட்டா ரெட்டைக்கரைன்னு சொல்லுவாங்க. ரெட்டைக்கரையில் கட்டம் புட்டா.
அப்படியா? பட்டு சேலையில் என்னென்ன வருமோ எல்லாத்தையும் கொண்டு வந்துருக்காங்க.
ம். ஆ ம்
நல்ல ஜரி வந்து பளபளன்னு இருக்கு.
ஆ நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
இது வந்து ஓகே, நூல் சேலை தான்.
ம்.
என்ன எந்த ஊர் சேலை இது? எவ்வளோண்ணே இது? எவ்வளோ வரும்
இது ரேட்டு வந்து 700 ரூவாங்க. இது rate Wholesale rate 700 ரூவா.
wholesale rate?
சில்லறையில் 950 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. 700 ரூவா இதோட விலை. ம்
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ம் ம். சரி.
வாவ், என்ன அழகழகா டிசைன் இருக்கு. இது என்னது?
ம். சுங்கடிங்கிறதுங்க, கேடி சுங்கடி. இது கேடி சுங்கடியில் இது வந்து 3 கலர் உள்ளது.
இதுவும் ஒரு டைப் சுங்கடி தான். ம்
3 கலர் இருக்குங்க இதில்.
பிரிண்ட் ஒரு கலரு.
பிரிண்ட்டு. ஆமாம், 1 2 3, 3 கலர் இதில் இருக்குங்க.
ம்.
3 கலர் பிரிண்ட் உள்ளது கேடி சுங்கடிங்கிறது.
ஓஹோ, ஒரு பிரிண்ட்லேயே 3 கலர்.
ம்.
இதுலேயே பாருங்க, இது ஒரு கலர், அது ஒரு கலர். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி இருக்குது.
ஆ.
Multi colour print.
ம்.
ஓகேங்க, சூப்பர். இவ்வளோ டிசைன் இருக்கே, என்ன ரேட் இது?
ம். 270 ரூபாங்க. அது ஹோல்சேலுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு.
270 மொத்த விலை.
ஹோல்சேலுக்கு மட்டும் இந்த ரேட்டு.
ஓகே.
ம். கடைகளுக்கு மட்டும் இந்த ரேட்டு. வீட்டில் வச்சு செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும். இது 100 நம்பர் சுங்குடிங்கிறதுங்க. 100 நம்பர் சுங்குடி.
சுங்குடி 100 நம்பர்.
100 நம்பர் சுங்குடி ஜரகரை இல்லாமல் பிளெயினாக வரும்.
ஓ, ஜரி வந்துடுதுல.
இதில் 30 கலர் வரும். அதில் 30 கலர் வரும் இதில்.
சரி,
இதோடைய ரேட்டு ஹோல்சேல் ரேட்டு 340 ரூபா. அது கடைகளுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு 340.
340. சூப்பர்.
ஆமாம்
என்ன பாந்தினி காட்டன்?
ஆமாங்க. இது பாந்தினி முடித்து டபுள் கலர் உள்ளது. டபுள் கலர் பாந்தினிலே டபுள் கலர் முடித்து.
ம்.
ஆமாம். இது 100 நம்பர் நூல் தாங்க இது.
ஓஹோ, சூப்பராக இருக்குங்க.
ம்.
இதெல்லாம் என்னென்ன வரும் ரேட்டு?
இது 420 ரூபாங்க ரேட்டு இது.
ஹோல்சேல் ரேட்டு 420.
பக்கா. ஸோ உங்ககிட்ட இருந்து வாங்கி விற்கலாம் நம்ம இல்லையா, வீட்லேயே வச்சு.
ஆ ஆமாம் ஆமாம், நிறைய செய்கிறாங்க.
நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல.
இது 650 ரூபா வரையில் விற்கிறாங்க. ம், ரிட்டைலில் 650 ரூபா விற்கிறாங்க.
ஆமாம், அதான் ரீட்டைலில்
நம்மளும் என்கிட்ட வாங்கிட்டு போய் 650 ரூபாய்க்கு விற்கலாம்.
விற்கிறாங்க.
ம்,
சரி, இது என்னண்ணே வித்தியாசமாக இருக்குது?
இது 100ஆம் நம்பர் சுங்கடியிலே சில்வர் பிரிண்ட் போட்டதுங்க.
ஓ, இது சில்வர் பிரிண்டா?
சில்வர் பிரிண்ட்டு, சில்வர் பிரிண்ட் போட்டது.
அது ஆமாம், இல்லை கிரேயா இருக்கு.
ம், ஆமாம், எல்லா கலர், ஆமாம், எல்லா கலர் இதில் இருக்குது. இதில் 100 சேலை வரையில் 100 சேலை 100 கலர் இருக்கும்.
ம்.
இப்போ உங்களுக்கு காட்டுறது ஒரு 6 இது சாம்பிளுக்கு காட்டுறேன் நான்.
அப்புறம் இன்னும் நிறைய இருக்கா?
நிறைய இருக்குது.
ம்.
மேலே டிசைன்லாம் பாருங்கள், அந்த நூல் ஐட்டம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இந்த பண்டலோட உடச்சி காட்டுறேன் நான்.
ஆ.
பண்டல்லாம் இருக்குது, பண்டல்லாம் உடச்சி காட்டுறேன் நான். டிசைன்லாம் பார்க்கலாம்.
ஓ, அதுலேருந்து எடுத்தால் காட்டி.
ஆ
சரி. ஸோ இங்கே பாருங்க, நிறையா இருக்குது மேலே.
ம்
ஓகே. ஸோ இது வந்து இப்போ நம்ம கடை கிடையாது, இது வந்து குடவுன் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்,
ஸோ உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறது வந்து உங்களுக்கு சும்மா 4-5 டிசைன் சாம்பிள் தான் அவர் காட்டுறாரு. பட் வந்து குடவுனில் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் கேட்குற டிசைனு கலரு எல்லாமே இருக்குது.
ஆமாங்க, இது ஒரு டிசைன். இது இந்த முடிச்சில் ஃபயர் பிளே முடிச்சுன்னு சொல்கிறது.
ம்.
இது ஒரு டிசைனுங்க.
ம். சின்ன வயசு பிள்ளைகளுக்கு.
எல்லாம் நீட்டாக இப்போ காலேஜ் பிள்ளைய, டீச்சர்ஸு, ஆஃபீஸுக்கு போகிறவங்க எல்லாரும் கட்டுறாங்க.
ம். இல்லை, நிறைய கலர் இருக்குது ஒரே இதில்.
இதில் நிறைய கலர் இருக்குது. சாம்பிளுக்கு 6 இது காட்டுறேன் நான். ஆமாம்,
என்ன ரேட்டு வருங்க இது?
இது வந்துங்க 650 ரூபா வரையில் சில்லறையில் விற்கிறாங்க. 420 ரூபா ஹோல்சேல். கடைகளுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு. 420 ரூபா இருக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமாம், இது பப்பாளி காட்டன் சொல்கிறதுங்க.
ம். பப்பாளி காட்டன் சூப்பர்ண்ணே.
பப்பாளி காட்டன். ம், இதில் கலர் வந்து 100 கலர் இருக்குது. சாம்பிள் தான் எல்லாமே 6 6 காட்டுறேன் சாம்பிளுக்கு.
ம் ம்.
இது கடைகளுக்கு உள்ள ரேட்டு 360 ரூபா, ரிட்டைலில் 550 ரூபா.
ம்.
கடைகளுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு.
ஓஹோ.
ஆமாம்,
ஸோ இந்த பட்ஜெட்லேயே இருக்குது 350 ரூபாய்க்கு 360, 450 ரூபா வைக்கலாம்.
360, 360. ஆமாங்க, ஆமாம். ஆ,
சரி, ஓகே. இது என்ன வித்தியாசமாக இருக்குது?
இது பப்பாளி காட்டனில் 120ஆம் நம்பர் நூலுங்க இது.
ஓ, இது கொஞ்சம் திக்கு.
ஆமாம் ஆமாம், நைஸு சாப்பிட்டு தான், கூலாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்
சேலை பசையே இருக்காது, நல்லா இருக்கும் கட்டிக்கிறதுக்கு, குளு குளுன்னு இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு காட்டன் சேலை உடம்புக்கு நல்லது.
ம்.
ஆ
இந்த மாதிரி சேலை தான் போடணும் இப்போல்லாம்.
இந்த மாதிரி தான் யார் ஒரு நல்ல டாக்டர்கிட்ட கேட்டாலே நூல் சேலை கட்டுங்க, காட்டன் சேலை கட்டுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
வெயில் காலத்துக்கு ரொம்ப ஏற்றது இதுதான், உடம்புக்கு நல்லது காட்டன் சேலை.
ம். ம்.
ஆமாம், இது கூழ் வாயிலுங்கிறது பப்பாளி காட்டனில் கூண்ணது. இது 550 ரூபாங்க ரேட்டு, ஹோல்சேல் ரேட்டு.
ம்.
சில்லறையில் 800 ரூபா ரேட்டில் விற்கிறாங்க.
ம். ரொம்ப கிராண்டாக இருக்குது. காட்டன் மாதிரி இருக்கும், பட்டு சேலை மாதிரி இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க, இது வந்து டிஷ்யூ ஜருகை, ரெண்டு பக்கம் பார்டர் உள்ளது. டிஷ்யூ ஜருகை ரெண்டு பக்கம் பார்டர் உள்ளது, ரெண்டு பக்கம் பார்டர் உள்ளது.
ஓ, ஓப்பன் பண்ண பட்டு சேலை மாதிரி.
நல்லா இருக்க ரேட்டு. ஆ, பாருங்க.
ம் ம். சூப்பராக இருக்கு.
ம்
சீர்முந்தி தான். ம்.
ஆமாம், டிஷ்யூ முந்தி, சீர் முந்தி, டிஷ்யூ பார்ட்ரு.
டிஷ்யூ பார்டர் நல்லா இருக்கு.
ம் ம்
இது என்னென்ன நிறைய காசு வருமா?
இது வந்து வியாபாரத்துக்கு உள்ள ரேட்டு கடைகளுக்கு மட்டும் 380 ரூபா. இது 380 ரூபா இது கடைகளுக்கு மட்டும்.
ம். அப்படியா?
ஆ,
நான் கூட நிறைய வரேனே.
இது 120 நம்பர் சுங்கடி காட்டன் தான் அது. காட்டனில் இப்போ இந்த ஜரிகை லைன் வந்திருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ளது. முடிச்சிலே ஜரிகை லைன் உள்ளது. ஃபங்க்ஷனுக்கு இதை நல்லா கட்டிட்டு போகலாம், அழகாக இருக்கும், ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஆமாம், ஒரு டீச்சரு ஆஃபீஸர் கட்டினாங்கன்னா அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்கும் அது.
ரிச்சா இருக்கும்.
ம்
திருப்பி காட்டுங்கண்ணே, திருப்பி காட்டுங்க. உடம்புல அந்த லைன் வருமா?
ஆமாம், உடம்பு பூரா இந்த லைன் வருங்க அது.
ஃபுல்லாகவே லைன் வருது.
ஆமாம், ஃபுல்லாகவே வந்துடும்.
இந்த இது ஃபங்க்ஷனுக்கும் கட்டி போகலாம்.
அருமையாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு கட்டினா ரொம்ப பிரமாதம் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா பல்லு பார்த்தீங்களா எவ்வளோ ரிச்சாக இருக்குது பல்லு.
ம் ம்.
இது இது உடல் இது.
பரவாயில்ல.
ம்
வெயில் காலத்தில் விசேஷம் வருது, நல்லா இதை கட்டிட்டு போயிடலாம்.
ஆ, இதை கட்டிட்டு நம்ம போயிடலாம். பட்டு சேலை கட்டுறதுக்கு இதை கட்டிட்டு போயிடலாம்.
ஆமாம், நச நசன்னு இருக்கும் வெயில் நேரத்தில்.
ஆமாம். ம் ம் ம்
ஏன்னா செம்ம ஃபேன்சியாக இருக்குது.
இது ஃபேன்சியானது. இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போனால் ரிச்சாக இருக்கும். இந்த மாடல்கள்லாம் யார்கிட்டையும் இருக்காது.
ம் ம்.
100 99% யார்கிட்டையும் இந்த டிசைன்லாம் இருக்காது. புது டிசைன் பாருங்கள், நல்லா நல்லா ரிச்சாக இருக்கும், நல்லா இருக்குது. ஃபங்க்ஷன் கட்டிட்டு போனால்.
இது என்ன சேலை? டிஷ்யூ சேலை தானே வருதுல்ல?
இது வந்து காட்டன் தான். இது காட்டன்லேயே ஜரிகை கட்டா
காட்டன் தான். ம்
பல கலர் உள்ளது.
ம். ரிச்சா தெரியுது.
பல கலர் உள்ளது. நல்லா டிசைனு. பூனம் பார்டர்னு சொல்லுவாங்க, ரோஜா டிசைனு. இது பாருங்கள், வெள்ளையிலே மிக்ஸு இது. இதெல்லாம் 800 ரூவா 900 ரூபா இந்த விற்கிறாங்க. இது சில்லறை கடையில் 800 ரூவா 900 ரூபா விற்கிறாங்க. இது ஹோல்சேல் ரேட்டு தான். அது 420 ரூபா. அது 420.
ம்.
கடைகளுக்கு தான் இந்த காசு பார்டர்னு சொல்கிறது, ரெட்டைக்கரை உள்ளது, நடுவில் போச்சம்பள்ளி டிசைன். இதுலேயும் 10-15 கலர் இருக்குங்க. 450 ரூபா இதோட விலை. ஹோல்சேல் ரேட்டு 450 ரூபா இது ரேட்டு. இங்கே இருங்க, பல்லு பார்த்தீங்களா, பல்லு நல்லா இருக்கும்.
இது வந்து ப்ளவுஸ் இருக்குங்க.
ப்ளவுஸும் இருக்குது இதில்.
With blouse.
ம் ம் With ப்ளவுஸுங்க இது 450 வித்து ப்ளவுஸு.
With blouse.
இது பாருங்கள், வித்து ப்ளவுஸு டிசைன் நல்லா இருக்குங்க. இதுக்கு பேர் கஸ்தூரி காட்டன் சொல்கிறது.
ம்.
ஆமாம், ஜரிய கட்டா இது வித்து ப்ளவுஸு. இது வித்து ப்ளவுஸு. இதில் ஒரு 10 கலர் இருக்குது. நான் உங்களுக்கு 5 கலர் காட்டியிருக்கேன், 10 கலர் இருக்குது. ஆமாம், வித்து ப்ளவுஸ் தான் அது.
இது என்ன பெரிய மங்காவா?
இது வந்து மயூரின்னு சொல்கிறது. மஞ்சள்லாம் மயூரி, மயூரி பார்டருன்னு சொன்னால் யாருக்கும் தெரியும்.
ம்.
இது நிறைய இதில் நிறைய எத்தனை சேலை வேண்டாலும் தரலாம். இந்த கலரில் 50, இந்த கலரில் 50 அப்படி வேண்டாலும் தரலாம். ஒரே மாதிரி தரலாம்.
ஒரே கலராக இருக்கு இந்த மஞ்சள்.
மஞ்சள் கோயிலுக்கு எடுக்கிறாங்க இப்போ இந்த விசேஷங்களுக்கு.
அப்படியே அவங்க
இந்த மாதம் பூரா விசேஷம் கோயிலுக்கு எடுப்பாங்க.
அதுக்கு சரி.
50 50 சேலை தரலாம் இதில்.
இதுவும் பெரிய பார்டராக இருக்கு.
இது மயூரி பார்டருங்கிறதுங்க. அது இது மயூரி பார்டரில் ஜருகை கட்டை.
ம். சொல்லுங்க. இது வந்து கட்டம்.
இது மயூரிலே ஜருகை கட்டங்க. அது மயூரிலே ஜருகை கட்டம்.
ம். ஃபுல்லாக கட்டம் இருக்குது.
இதில் 100 சேலை எத்தனை சேலை வேண்டாலும் தரலாம். இதில் ஒரு 8 கலர் இருக்குது.
ம். இதுவும் யூனிஃபார்ம் மாதிரி வந்துடும்.
ஆமாம், உங்களுக்கு எத்தனை சேலை வேண்டாலும் தரலாம். ஆமாம்,
இது என்ன இதெல்லாம் மறுபடியும்?
இது வித்து ப்ளவுஸுங்க.
ஆ.
சுங்கடியில் 100ஆம் நம்பர் சுங்கடியிலே வித்து ப்ளவுஸு. பாருங்கள், டிசைன்லாம் பாருங்களேன், இல்லை எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
டிசைன்லாம் இப்போ காட்டுங்க பக்கத்தில் நல்லா இருக்குது லைன் லைனாக.
நல்லா இருக்குது. நல்லா புது டிசைனுங்க, நல்லா இருக்கும் அது.
ம். அதுவும் கொடுங்க.
ம் இந்தாங்க பாருங்களேன், எல்லாம் புது டிசைனு நல்லா இருக்கும்.
டிசைன்
நீங்கள் மதுரையிலே எங்கேயும் பார்க்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க டிசைன் நம்மள்கிட்ட.
ம்.
ஆ ம் ம் ஓன ஒரு டிசைனு.
சூப்பராக இருக்குது டிசைன். ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் சொல்லுங்க. இந்த ப்ளூ எடுங்க, ப்ளூ பச்சை ரெண்டையும் எடுங்க.
ம் இந்தாங்க.
நல்லா இருக்கு.
ம் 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 ம்.
ம். சூப்பராக இருக்கு. பாந்தினி.
பாந்தினி முடிச்சதுங்க. 100ஆம் நம்பர் நூல் வித்து ப்ளவுஸ். இது 100ஆம் நம்பர் நூல் வித்து ப்ளவுஸு.
ம்.
எத்தனை சேலை வேண்டாலும் தரலாம். 7-8 கலர் இருக்குது. உங்களுக்கு காட்டியிருக்கிற 6 கலர் தான் காட்டியிருக்கு.
ம். இது என்ன வித்தியாசமான பாந்தினி?
இது வந்துங்க இந்த மல்மல் சேலையிலே இப்போ புதுசாக போட்டிருக்காங்க டிசைன்.
மறுபடியும் வரணுங்களா?
இது மல்மல்ல வித்து ப்ளவுஸு புது டிசைன் போட்டிருக்காங்க.
சரி. இதெல்லாம் மிக்சிங் மாதிரி இருக்குது. கலரு டிசைன்.
கலரில் எல்லாம் நல்ல வித்தியாசமாக இருக்கும். ஒரு பெரிய கடைக்கு எடுத்துகிட்டு போகலாம் இன்னைக்கு.
ம். ம். இதெல்லாம் என்ன கட்டம்னு?
இது 40க்கு 60ங்கிறதுங்க. 40 கட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
295 ரூபா ரேட்டு.
ம். ஓ, இது புதுவிதமாக இருக்குது.
புதுசாக இருக்குங்க. ஆச்சின்னு சொல்லி அதிலே பிரிண்ட் போட்டு மயில் பிரிண்ட் போட்டு வருது.
ம்.
நல்லா இருக்கு.
என்ன கொஞ்சமோட வந்திருக்குது.
ஆமாங்க. இது காட்டன், கதர் காட்டன் சொல்கிறதுங்க. கதர் காட்டன் சொல்கிறது 360 ரூபா. அது 360 கதர் காட்டன்.
ம்.
ம்
டிசைன் வித்தியாசமாக இருக்குது.
ஒவ்வொன்றும் ஒரு கலராக இருக்குங்க, நல்லா இருக்கும்.
புது டிசைன்.
புது டிசைனு. இந்த பாருங்க, பார்டர்லாம் பார்த்தீங்களா, பார்டர்லாம் நல்லா இருக்கும் டிசைனு வித்து ப்ளவுஸு.
பார்டர் கூட வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கும்.
வழக்கமாக இல்லாமல் டிசைன் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரே மாதிரி வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசமாக இருக்குது. அந்த இதை காட்டுவா. வித்தியாசமாக இருக்குது. இது கதர் காட்டன் சொல்கிறதுங்க. வித்து ப்ளவுஸு கதர் காட்டன்.
ம்.
இது பல்லுங்க, உடல் பூரா பிளெயினு, நல்லா இருக்குங்க. அது இதில் ஆஃபீஸ் கட்டுறதுக்கு, டீச்சர்ஸ் கட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சிம்பிள், விலையும் கம்மி, நல்லாவும் இருக்கும். இது 700 ரூபா வரையிலும் விற்கிறாங்க. கதர் கடையில 700 ரூபா விற்கிறாங்க.
ம்.
420 ரூபாங்க ஹோல்சேல் ரேட்டு. 420 ரூபா அது.
ம்.
இதெல்லாம் வந்து நம்ம பார்க்காதது இல்லை, வித்தியாசமாக இருக்கு.
வித்தியாசமாக இருக்கும் நம்மள்ட்ட. எங்கேயுமே இந்த மாதிரி டிசைன் கிடைக்காது.
ம்.
ம் ம்
அடுத்து இது என்ன பூ பூ டிசைன்?
இது வேக்ஸ் பிரிண்டுங்கன்னு சொல்கிறது. வேக்ஸ் பிரிண்ட்டு, வேக்ஸ் பிரிண்ட்டு சாயம் போகாது, நல்லா இருக்குங்க.
ஓ, இதுதான் வேக்ஸா? வேக்ஸும் கொண்டு வந்துட்டீங்க.
அருமையான கலர், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும். ஆமாம்
கிட்டத்தட்ட எல்லா காட்டனுமே வச்சிருக்கீங்க நீங்க.
ஆமாம், எல்லா காட்டன் நம்மள்ட்ட இருக்குது.
வேக்ஸ் கூட பாருங்க.
இது பாருங்க, chettinad சேலைங்கிறதுங்க.
ஓஹோ.
அருமையாக இருக்குங்க, நல்லா இருக்கு சேலை.
ம்.
100ஆம் நம்பர் நூல். டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நூல் பாடுறது தான் பாருங்கள், எல்லாமே நூல் பாடுறது தான் அது.
ம். ம்.
இந்த அது புதுசாக இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கோடு போட்டது வந்திருக்கு பாருங்கள், நிறையா இருக்குது.
ம். இதுவா?
கோடு இது, அது ஜரிகையில் கோடு.
போர் அடிச்சு
இந்த அதுவும் புது மாடல் தான், அதுவும் நல்லா இருக்கும். ம் கட்டா, வர்ஷினி கட்டங்கிறது, வர்ஷினிங்கிறது.
கட்டம். இந்த வசனி கட்டமா? நல்லா வசனி கட்டம் போட்டிருக்கு.
ம் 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 இதையும் பாருங்க, நல்ல நூல் பாடுறது, அதுவும் நூல் பாடுறது நீட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் கட்டங்க.
சரி, இது இது புது விசுவாசம். இது புது விசுவாசம்.
ஆ ஆ ம்
அந்த பார்டர் வந்து ரொம்ப அழகா இருக்கு, நேர்த்தியா இருக்கு.
ம் ம்
இது ஒரு 4 டைப்பா.
ம்
இது என்ன பொடி கட்டம்?
ம் பொடி கட்டங்க. chettinad தான், எல்லாமே ஒரே விலை தான்.
எல்லா கட்டம்.
ஆமாம், எல்லாமே ஒரே விலை தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. அப்படி அடுக்கு, அதெல்லாம் அடுக்கு.
இது என்ன கட்டம்னே?
எல்லாமே செட்டிநாடுல ஒவ்வொரு டிசைனுக்கு நான் 6 6 கலர் வச்சுருக்கேன். உங்களுக்கு எத்தனை சேலை வேண்டுன்னு சொன்னாலும் அதில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம தறியில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
கட்டம் வித்தியாசமா இருக்கு. பார்டரும் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கு.
ஆமாம், ஒவ்வொன்றுலேயும் 6 கலர் 6 கலர் இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் 6 கலர் இருக்குது. எதில் வேணும்னு சொன்னாலும் உங்களுக்கு ஒரே மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
கோர்வைங்க, கட்டத்திலே கோர்வை. இது கோர்வை கோர்க்கிறது. இந்த ரெட்டக்கரையில் கோர்வை கோர்க்கிறது.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, நல்லா இருக்குது, ரீசனபுளாக நல்லா போய்கிட்டு இருக்குது. நூல் பாடுறது அதெல்லாம் நூல் பாடுறது எல்லாமே நூல் பாடுறது தான்.
ம்.
ம்
இதுவும் அப்படிதான் இல்லை?
இது ஜருகங்க. இது வந்து ஜருகை, கீழேயும் ஜருகை, இதுவும் ஜருகை, ஊடாலையும் ஜருகை தான். இது ஊடாலையும் ஜருகை தான்.
ம்.
இப்போ இது புதுசாக வந்திருக்கு, புதுசாக வந்திருக்கு.
ஓ, இந்த மாதிரி வெர்டிக்கலாக
இப்போ பாருங்க, முந்தாங்கி.
சூப்பராக இருக்கு.
ம்
இந்த மாதிரி லைன்ல வித்தியாசமா இருக்கு காட்டன் புடவையிலேயே.
நல்ல வித்தியாசமாக இருக்கு.
ம்.
இது கார்த்திகா ஜரிகை கட்டம். சொல்லுங்க பாப்பா.
கார்த்திகா ஜரிகை கட்டம். கங்கா யமுனான்னு போட்டிருக்கு.
அப்படி சொல்லுங்க. அது கங்கா யமுனா, இது கார்த்திகா ஜரிகை கட்டம். ம் இவங்க தான் கார்த்திகா, இவங்க தான்.
ஓ, இதுதான் கார்த்திகா. இது கங்கா யமுனா.
அது கங்கா யமுனா. ரெண்டு கரை இருக்கும், மாறு கரை இருக்கும் அதில். இது நெகமம் சேலைங்க, வித்து ப்ளவுஸு, உடல் பூரா புட்டாதே அது.
அடிக்கிறது. ம்.
இது 120ஆம் நம்பர் நூலுங்க அது.
இந்த ஊசி கூடலாம் உடச்சு காமிச்சு.
காமிச்சா காமிச்சா. இந்த இதை பாருங்க, முந்தாங்கி இது, பல்லு இது, உடல் பூரா புட்டாது, உடல் பூரா புட்டா இருக்கும்.
ம். சரி.
இது 1200 ரூபா வரையில் விற்கிறாங்க. நம்ம ஹோல்சேல் ரேட்டுங்க. இங்கே ஹோல்சேல் ரேட்டு மொத்த ரேட்டு போட்டு தருவோம்.
காஞ்சி காட்டனுங்கிறது அருமையாக இருக்குது.
அவ்வளோ அழகா
இதில் ஒரு 50 கலர் இருக்குது. இப்போ ஒரு கலர் மட்டும் உடச்சி கட்டுறோம் பாருங்க, நல்லா இருக்கும்.
டிசைன் எல்லாமே புதுசு புதுசாக இருக்கு டிசைன். இந்த மாதிரி டிசைன்லாம் கொண்டாந்துட்டாங்க. சூப்பராக இருக்கு. இது என்ன நல்ல லைட் கலர்ல
லைட் கலரில் டிசைன் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது சேலை. சேலையும் ஜாக்கெட்டு உள்ளது, வித்து ப்ளவுஸு, சேலையும் ஜாக்கெட்டு உள்ளது.
கலர் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. கலர்
வித்தியாசமாக நல்லா இருக்கும். யாரும் நீங்கள் எங்கேயும் எடுக்காத டிசைன், எங்கேயும் பார்க்காத டிசைன் நம்மள்கிட்ட இருக்கும்.
சேலை தானே அது?
சேலை தான், சேலை தான்.
சூப்பராக இருக்கு. எவ்வளோ
ரேட்டு கம்மி தாங்க இது.
ரேட்டு கம்மி, ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.
ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்காங்க. எதாக இருந்தாலும் எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
வித்தியாசமா இருக்கு கலர்ல.
ஹோல்சேலுக்கு தான் நாங்கள் சொல்கிற ரேட்டு பூரா ஹோல்சேலுக்கு தான். நீங்கள் வாங்க, ஹோல்சேல் ரேட்டு 5000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு போட்டு கொடுத்துருவோம். 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா வரையிலும் பெரிய பெரிய கடையிலேயே எடுத்துகிட்டு போகிறாங்க.
சொல்லுங்க, இது என்ன மண்மலா?
இது வந்து பப்பாளி காட்டனுங்கிறது, வேக்ஸ் பிரிண்ட்டு பப்பாளி காட்டனுங்கிறது. அதிலே இந்த அள்ளி தெளிச்சதெல்லாம் இருக்குது. அதில் 10 கலர் இருக்குது அள்ளி தெளிச்சது. ஆமாம், ஆமாம், அள்ளி தெளிச்சதுங்கிறது.
ஓ, இதைத்தான் அள்ளி தெளிச்சு சொல்றது.
ம் ம்
சூப்பர், சூப்பராக இருக்குண்ணே.
ம்.
நம்ம மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் புது மண்டபம் இருக்குது. அந்த புது மண்டபம் பக்கத்தில் வந்து நந்தி சிலை இருக்குது. இந்த நந்தி சிலைக்கு பின்னாடி உள்ளது தான் ஏழுகடல் தெரு. இந்த ஏழுகடல் தெருவில் AK Tex காரைக்குடியார் சேலை கடை இருக்குது.